அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளால் இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விசுவாச ஆண்டு, ஆனி மாதம் பத்தாம் தேதி. இன்று சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தாறு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம். இன்று சந்திரபலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகும். தாரபலன் பெறும் நட்சத்திரம் அசுவினி, கிருத்திகை, மிருகசீஷம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, அவிட்டம், சதயம் போன்ற நட்சத்திரத்துக்கு தாராபலன். அந்த தாராபலன் சந்திரபலன் உள்ள காலத்தில் அந்தந்த ராசிக்காரர்கள், அந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லா சுபகாரியம் செய்து கொள்ள, பிறரை சென்று மேலதிகாரி போய் பார்க்குறது, வேலை நிமித்தமாக சென்று பலன் அடைவது இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ராசிக்காரங்க உத்தமமாக இருக்கும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்கம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு வடமேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் பால். வடக்கு வடமேற்கு திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் பால் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் வரும் நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை சுவாதி, அதன் பின்பு விசாகமாகும். இன்றைய நித்திய நாமயோகம் பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். இன்றைய தேய்பிறை சதுர்தசி திதி இரவு ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, அதன் பின்பு அமாவாசை. இன்று சதுர்தசி திதியில் பல் சீர் அமைத்து கொள்ளுதல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், பயணம் மேற்கொள்ளுதல் போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இன்று இரவு அமாவாசை பிறப்பதால் அம்மனை வழிபாடு செய்து கொள்வது, உக்கிரமான தேவதை சொல்லக்கூடிய பைரவர், பிரத்யங்கரா, வாராகி, மாசினியம்மன், பெரிய தல பெரியபாளையத்தம்மன், கருமாரியம்மன் போன்ற தெய்வங்களை போய் இந்த மாலை பொழுது போய் தரிசனம் செய்து கொள்வது நல்ல நல்ல பலன் அடையும், வேண்டுதல் நிறைவேறும். ஆகவே இந்த அமாவாசையில் அம்மனை போய் வழிபாடு செய்து கொள்வதும், அதேபோல் முனீஸ்வரன் போன்ற காலபைரவர் போன்ற தெய்வத்தை, நரசிம்மர் போன்ற தெய்வத்தை போய் வழிபாடு செய்து கொள்வது எல்லையில்லா பலன் வந்து அடையும். இன்று மேல் நோக்குள்ள நட்சத்திரம் ரோகிணி பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. அதன் பின்பு சம நோக்கு உள்ள மிருகசீஷ நட்சத்திரம். இன்று ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன செய்யலாம் பார்த்தா, சீமந்தம், விஷ்ணு பலி கொடுக்க, பேர் சூட்ட, விருந்து உண்ண, கல்வி துவங்க, ஆலயம் போன்ற புது ஆலயம் துவங்கிறதுக்குண்டான அடிக்கல் நாட்டுறதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடத்த, வீடு வாங்க, குடிப்புக, குடமுழுக்கு போன்ற யாகம் போன்ற நடத்திக்கொள்ள, வேள்வி நடத்திக்கொள்ள, வியாபாரம் தொடங்க, புத்தகங்கள் ஊடகங்கள் வெளியிட, கடன் வாங்க மற்றும் கடன் தீர்க்க, கிணறு வெட்ட, பதவி ஏற, திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்திக்கொள்ள இந்த நட்சத்திரத்துக்கு ரோகிணிக்கு அத்தனை பலன் கொடுக்கும். இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பின்பு சகுனி கரணம். இன்றைய சிராத திதி பார்த்தா சதுர்தசி திதி சிராத திதி. இன்று நேத்திரம் பூஜ்ஜியமாக உள்ளது, ஜீவன் அரை பங்காக உள்ளது. ஆகவே கண் உள்ள நாள் சொல்லக்கூடியது இல்லை. இன்றைய விவாக சக்கரம் பார்க்கும்போது வடகிழக்கு திசையாகும். திதி சூன்யம் பெறும் ராசி எடுத்துக்கிட்டால் இரவு ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை மிதுனம், கன்னி, தனுசு, மீனமாகும். இரவு ஏழு மணிக்கு மேலே திதி சூன்யம் கிடையாது. அமாவாசைக்கு திதி சூன்யம் கிடையாது. ஆகவே திதி சூன்யம் போன்றவற்றை தவிர்க்கிறது நன்மை. திதி சூன்ய நட்சத்திர ராசிக்காரர்கள் சில விஷயங்கள் செய்யாமல் இருப்பது உகந்த பலன் அளிக்கும். இன்றைய தினத்துக்குண்டான ஹோரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான ஹோரை பார்க்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் காலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை செவ்வாய் ஹோரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சூரிய ஹோரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புதன் ஹோரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சந்திர ஹோரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சனி ஹோரை, பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை குரு ஹோரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சூரிய ஹோரை, மூணு மணி முதல் நாலு மணி வரை சுக்கிர ஹோரை, நாலு மணி முதல் ஐந்து மணி வரை புதன் ஹோரை, ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சந்திர ஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குரு ஹோரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை புதன் ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சந்திர ஹோரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சனி ஹோரை, இரவு இரண்டு மணி முதல் மூணு மணி வரை குரு ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிர ஹோரை. ஆகவே இந்த சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டு, குரு ஹோரை போன்றவற்றை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நல்ல நல்ல செயல்கள் தொடங்கி அதுக்குண்டான வேலைகள் செய்து கொள்ள, பிறரை கண்டு அஞ்சாமல் தன்னுடைய சுய கட்டுப்பாடோடு செய்து ஒரு வேலை செய்து கொள்ள சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உண்டான கௌரி பஞ்சாங்கம், கௌரி பஞ்சாங்கம் நல்லபடியாகவும் போரை நல்லபடியாக அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் சிறப்பாக அமையும். இன்றைய செவ்வாய்க்கிழமை என்பதால் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், ஏழு முப்பது மணி விட்டு ஒம்பது மணி வரை லாபம், ஒம்பது விட்டு பத்து முப்பது மணி வரை தனம், காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சுகம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை விஷம், ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை புத்தி, மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை ரோகம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அமிர்தம், இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சோரம், இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உத்தி, இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ரோகம், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அமிர்தம், இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை லாபம், இரவு மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை சுகம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை தனம். ஆகவே இந்த கௌரி பஞ்சாங்கம் ரோகம், விஷம், சோரம் போன்றவற்றை தவிர்த்து லாபம், தனம், சுகம், அமிர்தம் போன்ற காலத்தில் நல்ல நல்ல செயல்கள் செய்து கொள்ள சிறப்பு வாய்ந்ததாக அமையும். ஆகவே இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அம்பிகை வழிபாடு செய்து கொள்வது, முருகப்பெருமான் போய் தரிசனம் செய்து கொள்வது, வேண்டுதல் நிறைவேற்றிக் கொள்வது, இன்றைய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை போய் தரிசனம் செய்து கொள்வது, திதிக்குண்டான தெய்வம் சொல்லக்கூடிய நரசிம்மரை போய் வழிபாடு செய்து கொள்வது கால சிறந்ததாக அமையும். இன்றைய ரோகிணி நட்சத்திரங்கிறதால் கிருஷ்ண பெருமானும் முருகப்பெருமானும் போய் வழிபாடு செய்து கொள்வது நற்பலன் அளிக்கும். எனவே இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.